வேலன் சீரியல்னா நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வள்ளிக்கு வந்து பிரச்சனை கொடுக்கறதுக்காக ஆளுங்களை அனுப்பி விட்ருக்காங்க. ரேணுகா கையும் களவுமாக வேலன் கிட்ட வந்து மாட்டிக்கிறாங்கன்னே சொல்லலாம். செம மாசாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல. உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வள்ளி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீ கொஞ்சம் நிதானமாக இரு, கார்த்திக் வந்து எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டான், நான் நிரூபித்து காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, மேடம் நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்கன்னு வேலன் வந்து சொல்கிறாங்க. நீங்கள் ஆயிரம் விஷயம் என்ன பேசினாலும் நான் நம்புவேன், ஆனால் இந்த ஒரு விஷயத்தில் அந்த கார்த்தியை மட்டும் என்னால் நம்பவே நம்ப முடியாது. அவன் அவ்வளோ நல்லவனாக இருந்தால் எதுக்காக வந்து நடுரோட்டில் வந்து என் தங்கச்சியை வந்து விட்டுட்டு போவான் ஆனந்தி, அவ இதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப, நான் நிரூபித்து காட்டுறேன், கார்த்திக்கும் இந்த பிரச்சனைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வள்ளி வந்து நான் சொல்லி இவ்வளோ சொல்லி நீ நம்ப மாட்டேங்கிறல்ல, நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறதுக்காக இந்த பக்கம் கரெக்டாக போகிறாங்க. அந்த இடத்துல போயிட்டு நாலஞ்சு பேர் வந்து உட்காந்துருக்காங்க. ரேணுகாவோட ஆளுங்க அவங்க எல்லாருமே. அந்த சமயத்தில் விசாரிக்கிறாங்க, இங்கே பாருங்கள், நீங்கள் தான் வந்து தேவையில்லாமல் இந்த க கார்த்தியை வந்து மாட்டி விடுறதுக்காக திட்டம் போட்டிருக்கீங்கிற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்கிறப்ப, மேடம் நீங்கள் யார் என்னன்னு எங்களுக்கு எதுவுமே தெரியாது, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் எங்கே வந்து பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க, மரியாதையாக கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்ப சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வள்ளி வந்து சரி இவங்கக்கிட்ட வந்து பேசி வேலைக்கு ஆகாது, நம்ம வந்து வேறு மாதிரி தான் கண்டுபிடிக்கணும், இவங்கன்னு கண்டுபிடிச்சாச்சுல, நம்ம வேலன் கிட்ட சொன்னாலும் அவன் கேட்க மாட்டான், வேறு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி வந்து யோசிச்சுக்கிட்டு நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக ரேணுகாவுக்கு ஃபோனை போடுறாங்க. அவங்க ஆளுங்க எல்லோரும் ரவுடிங்க சேர்ந்து இந்த மாதிரி இங்கே கார்த்தி பற்றின விஷயம் நீங்கள் தான் வந்து செஞ்சதுங்களா அப்படின்னு சொல்லி எங்களை வந்து விசாரிச்சுட்டு போகிறாங்க ஒரு பொண்ணு அப்படிங்கிறப்ப, அவள் நிச்சயமாக வள்ளியாக தான் இருப்பாள், நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க எது பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது, நீங்கள் அவளுக்கு வந்து ஒரு நல்ல பாடம் க கட்டி அவளுக்கு ஒரு முடிவு கட்டுங்க அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. உடனே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் இந்த பக்கம் வந்து பின்னாடியே வர்றதை பார்த்தோன்னே வள்ளி ஓட ஆரம்பித்தோன்னே பின்னாடியே துரத்த ஆரம்பிக்கிறாங்க. இவங்க ஆளுங்க எல்லோரும் சேர்ந்து ஒரு வேனுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. ஒளிஞ்சிட்டு பார்த்தா இந்த பக்கம் தேடி வள்ளியை வந்து கண்டுபிடிக்க முடியாது, நல்லா கிளம்பி போகிறாங்க. வேலனுக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. வேலன் வந்து ஃபோனை எடுக்கலை அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் அவங்க அத்தை இருக்காங்கல்ல வேதநாயகி, அவங்களுக்கு போய் வந்து சம்மந்தமே இல்லாமல் ஃபோனை போட்டு, அத்தை என்னை நாலஞ்சு பேர் வந்து துரத்துறாங்க, நீங்கள் தான் வந்து எப்படியாவது இது தகவல் யார்கிட்டையாவது சொல்லி வந்து இங்கே அப்பாட்ட சொல்லி வந்து என்னை காப்பாற்ற அனுப்பி விடணும் ஆளுங்களை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இந்த பக்கம் வள்ளி வந்து என்கிட்டயே வந்து நீ உதவி கேட்குற பற்றியா, இப்படி ஒரு விஷயத்த நீ உன் புருஷன்கிட்டயோ இல்லை உன் அப்பா கிட்ட கேட்க வேண்டியதை விட்டுட்டு என்னை போய் வந்து நம்பி நல்லவன்னு நம்பி கேட்கிறியா, அப்போ வேதநாயகி நல்லா புரிஞ்சு வச்சுக்க, இன்னமும் வந்து உன்னை நம்புறான்னா வள்ளி வந்து நீ அந்த அளவுக்கு நல்லா நடித்து அவ நம்பிக்கையை வந்து நீ காப்பாற்றி வச்சிருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் வேதநாயகி மனசுக்குள்ளேயே வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இன்னையோட வள்ளியோட திட்டம் தொல்லை முடிஞ்சுச்சு அப்படின்னு நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து மறுபடியும் வந்து பார்த்துட்டாங்க ஆளுங்க எல்லோரும். உடனே வேகமாக ஓடுறாங்க. ஓடிட்டு இருக்கப்ப கரெக்டாக மாட்டிக்கிட்டாங்க. நாலஞ்சு பேர் வந்து சுற்றி வளைச்சிடுறாங்க. அப்போ வந்து கரெக்டாக வள்ளி கிட்டக்க வந்து வேகமாக ஓடி வராங்க ஒருத்தங்க. அந்த சமயத்தில் தான் வேலன் வந்து இடையில வந்து சறுக்கிக்கிட்டே செம்ம மாசாக வந்து எல்லாரையும் அடி டிஷும் டிஷும்னு அடித்து ஓட ஓட விரட்டிட்டாங்கன்னே சொல்லலாம். யாரா அனுப்புறது அப்படின்னு பிடிச்சி விசாரிக்கிறாங்க. அந்த சமயத்தில் ஒருத்தர் மட்டும் ஃபோனை வந்து கீழே போட்டுட்டு ஓடிடுறாங்க. அந்த ஃபோனில் பார்த்தா கரெக்டாக ரேணுகான்னு இருக்குது. எதுக்காக இவ்வளோ தூரம் வந்து அவசரப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வள்ளியை சத்தம் போடுறாங்க. நான் தான் சொன்னேன் இதில் வந்து கார்த்திக் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப, பார்த்தியா அப்போ எல்லாமே இந்த ஃபோனில் ரேணுகா நம்பர் இருக்குது, கடைசியாக அவளுக்கு தான் கால் பண்ணியிருக்காங்க, அப்போ அவள் தான் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறதோட வேறு லெவல் ட்விஸ்ட்டோடு முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.